வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 392 பகுதி 157ஆக வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
அருக்கனத்தை திருப்பார் மனத்து கழுத்தாது தராதே அடற்காரனுக்கு கடைக்கால் இடித்து தகப்பேடகப்பட்டடியாதே. கருக்காரணத்தை பெரு காதரித்து கருக்காதரத்தில் பிறவாதே. கருத்தால் எனக்கு திருத்தால் அளித்து கலை போதகத்தை முதல்வாயே. ஒரு காலினைத்து திருக்காலிடத்தில் துறை பாத சித்த துறைவோனே. புறத்தோடிடத்தில் குரத்தே நிலைத்து தொலைத்தோடு வெற்றி குமரேசா.
தெருக்காதலிக்கு துரச்சோதரிக்க தெருச்சோர்
ஒரு வேளா திறபூதலத்தில் திறச்சோழத்தில் திருக்கோபுரத்தில் பெருமாளே. கருக்காரணத்தை
காதலித்து கலிக்காதரத்தை பிறவாதே.
கருத்தால் எனக்கு திருத்தால் அளித்து கலை போதகத்தை முதல்வாயே. திருப்பூதலத்தில் திரச்சோழத்தில் திருக்கோபுரத்தில் பெருமாளே.
மீண்டும் பகுதி 158இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.